இங்கேயும் நீ வந்துட்டியா? உன்னை வச்சு என்ன அவமானப்படுத்தணும்னு இவங்க எல்லாம் நினைச்சிட்டு இருக்காங்களா? யாரையும் நான் சும்மா விட மாட்டேன், முக்கியமா உன்னை.
வாங்க சம்மந்தி.
ஆண்டி.
வாமா வசு.
Hello ma'am.
என்ன தப்பா நினைச்சுக்காத வசு.
ஐயோ ஆண்டி, எத்தனை தடவை தான் இதையே சொல்லிட்டு இருப்பீங்க?
ஏங்க பாத்தீங்களா நம்ம வசுவ? இப்பதான் என் மனசுக்கு நிம்மதியா இருக்குமா.
சரி சரி, பேசிட்டே இருக்க வேணாம். இவங்க ரெண்டு பேரையும் என் கார்லயே அனுப்பி வைங்க.
எதுக்குங்க உங்க கார்ல? நாங்க தான் பெரிய வண்டி பிடிச்சிருக்கோம்ல.
பெரிய வண்டியா?
மொத்த குடும்பமும் இவ்வளோ பேர் இருக்கோமே, எப்படி ஒரு வண்டியில் போக முடியும்? அப்போ அதான் பெரிய வண்டி ஏற்பாடு பண்ணிட்டேன்.
மொத்த குடும்பமும் போறீங்களா?
<laughs> ஆமாம் சம்மந்தி, மூர்த்தி குடும்பத்தில் உள்ளவங்கெல்லாம் மகாபலிபுரத்தை சுற்றி பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க. எங்களையும் வாங்கன்னு கூப்பிட்டாங்க. அவங்க சொல்லி நம்ம தட்ட முடியுமா? சரின்னு சொல்லிட்டோம். சம்மந்தி, நம்ம சரஸ்வதி மூர்த்தி குடும்பத்துக்கு ரொம்ப வேண்டப்பட்ட பொண்ணா. எல்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்றுன்னு ஆயிடுச்சு. அதான் குடும்பத்தோட போய் சுற்றி பார்த்துட்டு வரலாமேன்னு புறப்பட்டோம்.
ஆமா சம்மந்தி, அப்படியே நீங்களும் வாங்க, நம்ம எல்லாரும் போயிட்டு வந்துருவோம்.
ஏன் உங்க மொத்த கும்பலே அவ்வளவுதானா? எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி இன்னும் 100-200 பேரை வர சொல்ல வேண்டியது தானே?
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? கல்யாணம் முடிஞ்ச கையோட பொண்ணையும் மாப்பிளையும் தனியா அனுப்புவீங்கன்னு நினைச்சுதானே நான் கூட்டிட்டு வந்தேன். ஏதோ அழகர் ஆத்துல இறங்குற மாதிரி அந்த திருவிழாவை பாக்குறதுக்கு மொத்த குடும்பமும் கிளம்பி போற மாதிரி பேசுறீங்க. இதெல்லாம் வேணும்னே என்னை இன்சல்ட் பண்றதுக்காகவே பிளான் பண்ணி பண்றீங்களா?
என்ன சம்மந்தி இது? எல்லாரும் குடும்பமா போயிட்டு வரதுல என்ன இருக்கு? இதுக்கு எதுக்கு நீங்க இவ்ளோ கோவப்படுறீங்க?
ஏங்க இப்பவும் உங்களுக்கு புரியலையா? இவங்க புதுசா கல்யாணம் ஆன நியூ கப்பிள். அவங்கள அனுப்பி வைக்கிறதுக்கு பதிலா என்னமோ நீங்க எல்லாரும் இப்பதான் கல்யாணம் பண்ணிக்கிட்ட மாதிரி ஜோடியா சேர்ந்து போலாம்னு சொல்றீங்க.
அம்மா, நான் சொல்ல வரதை நினச்சி கோச்சுக்காதீங்க. ஊர்லேருந்து வந்த நாங்கள் தான் அவங்கள கூட வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டதே. அதனால தான் அவங்களும் வரேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டாங்க. இதில் எனக்கு என்னமோ தப்பு தவறாக இருக்க மாதிரி ஒன்றும் தோணலை.
எப்படிங்க தப்பா நினைக்காதீங்கன்னு சொல்றீங்க? தாலி கட்டின மாப்பிள்ளையோட கையில இன்னும் ஈரம் காயல, அதுக்குள்ள மொத்த பேரும் சேர்ந்து அவங்கள டிஸ்டர்ப் பண்றீங்களா?
ஐயோ, நீங்க ஏன் அப்படி நினைக்கிறீங்க? பொண்ணும் மாப்பிள்ளையும் தனித்தனியா இருக்காங்க. எல்லாரும் ஒன்னா சேர்ந்து போனா அவங்களும் சந்தோஷமா இருப்பாங்கல்ல அப்படின்னு கூட இவங்க நினைச்சிருக்கலாம்ல.
இப்படி எல்லாம் பேசி என்ன கன்வின்ஸ் பண்ணணும்னு நினைக்காதீங்க. நீங்க பண்றது தப்புதான்.
எது சம்மந்தி தப்புன்னு சொல்றீங்க? என் பையனும் மருமகளும் பக்கத்துல பக்கத்துல இருக்க வேண்டாம்னு சொல்லி கூட்டிட்டு போனது நீங்க தானே? தனம் சொல்ற மாதிரி வசு எங்க கூட வந்தா அவங்க சந்தோஷமா தானே இருப்பாங்க. இதுல என்ன தப்பு இருக்கு?
அம்மா, நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. நேற்று கூட சோசியர் பரிகாரம் பண்ணோம்னா சொல்லிட்டு இருந்தார்ல, நீங்களும் கேட்டீங்க. இந்த மாதிரி நேரத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் வார்த்தையை விட்டோம்னா இதுவே ஒரு பிரச்சனையில் போய் முடிஞ்சு போகும்மா. ஏங்கம்மா, கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் பேசிக்கலாம்ல.
அப்போ என்ன சண்டைக்காரின்னு சொல்றீங்களா?
ஐயோ, அப்படியே நினைக்கிறீங்க? மாமா அந்த அர்த்தத்துல சொல்லல, இவங்க குடும்பத்துக்கும் சேர்த்துதான் சொல்றாங்க. அண்ணியும் நிதானமா பேசணும், நீங்களும் பொறுமையா பேசணும். அப்பதானே உங்க வீட்டு பிள்ளைங்க சந்தோஷமா இருக்க முடியும்.
அம்மா, உங்கள் முன்னாடி நாங்கள்லாம் சாதாரணமான ஆளுங்கம்மா. என்னடா இவங்கெல்லாம் வந்து கோளாறு சொல்கிறாங்களே நமக்குன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. என்ன ஒன்று, நாங்கள்லாம் கிராமத்து ஆளுங்க, உங்கள் அளவுக்குலாம் எங்களுக்கு படிப்பெல்லாம் ஒன்றும் கிடையாதும்மா. இருந்தாலும் சொல்கிறேன் நான், ஏம்மா நம்மளுக்கு நம்ம பிள்ளைய சந்தோஷம் தான்மா முக்கியம். பிள்ளைகளுக்காக எதை வேணாலும் விட்டு கொடுக்கலாம்மா. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நம்ம சண்டை போட்டுக்கிட்டு இருந்தோம்டா அவங்களும் சேர்ந்து வருத்தப்படுவாங்கல்ல. எதுக்குமா அதெல்லாம்?
இதுக்கு தான் என்ன கூப்பிட்டீங்களா? என்ன கூப்பிட்டு வச்சு எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தணுமா? எனக்கு ஆள் ஆளுக்கு புத்தி சொல்லி நான் பண்றது தப்புன்னு குத்தி காட்டணும், அதானே உங்க ஏமு?
ஐயோ சம்மந்தி, என்ன இப்படிலாம் பேசுறீங்க?
ஆண்டி ஒரு நிமிஷம் இருங்க. மா, நீங்க ஏமா இப்படிலாம் பேசுறீங்க? நீங்க தானே 3 நாள் நம்ம வீட்ல இருக்கலாம்னு சொன்னீங்க. இன்னைக்கு ஒரு நாள் ஜாலியா எல்லாரும் போயிட்டு வந்துடுறோமே, இதுல என்னமா தப்பு இருக்கு? ஆண்டி,
ம்,
நான் உங்க கூட வரேன், போதுமா?
ரொம்ப சந்தோஷம்மா.
என்னமோ பண்ணுங்க.
எல்லாரும் வாங்க, சாமி கும்பிட்டுட்டு கிளம்பலாம். வாங்க வாங்க.
என்னம்ச்சி ஒரு விஷயம் வாடா.
என்னப்பா?
வாயா. டேய், எங்கடா போன இவ்வளவு நேரமா?
ஏன் என்னாச்சு?
சரஸ்வதி வந்திருக்கா பாத்தியா?
என்னப்பா சொல்ற? நான் கவனிக்கவே இல்லையே.
நானும் அப்படிதான்டா, ஆரம்பத்தில் கவனிக்கவே இல்லை, அப்புறம் தாண்டா தெரிஞ்சதா வந்திருக்கான்னு.
எப்படி வந்தாங்க?
அது ஒரு பெரிய கதை, நான் அப்புறமா சொல்றேன். டேய், நீ எனக்கு ஒரு முக்கியமான உதவி செய்யணும்டா.
தெரியும் தெரியும், என் கையை பிடிச்சி தனியாக இழுத்துட்டு வரும்போது தெரியும் இந்த மாதிரி கேட்பேன்னு. சரி என்ன பண்ண சொல்லு.
இல்லடா, சரஸ்வதி வந்திருக்கிறது தெரியாம நான் மகாபலிபுரம் வரமாட்டேன்னு எல்லாரும் முன்னாடி சொல்லிட்டேன்டா.
ஓகே,
சரஸ்வதி இப்போ மகாபலிபுரம் போறாளாண்டா, நானும் கூட வரேன்னு இப்போ என்னால் சொல்ல முடியாது.
நீங்க முன்னாடி போங்க, நான் பின்னாடி வரேன்னு சொல்ல வேண்டியதானே?
இல்லடா, அதனால முடியாது.
ஏன்?
எல்லாரும் வா வான்னு எனக்கு கெஞ்சினப்போ நான் முடியாது முடியாதுன்னு ஓவராக பில்டப் பண்ணிட்டேன்.
நீ இப்படிதான் பண்ணுவேன்னு எனக்கு தெரியும். ஏன்னா எனக்கு வேலை வைக்கணும்ல, என்னை எதுலையாவது கொண்டு போய் கோத்து விடணும், அதான் உன் ஆசை.
நீ ஏன் இப்படி பேசின எப்படிரா?
இரு.
டேய், என்னடா வீட்டுக்குள்ள குறுக்கு நடுக்கு நடந்துகிட்டு இருக்க?
ஏப்பா, என்னை பார்த்தா நல்லா தின்னுபிட்டு உடம்பு குறைக்கிறதுக்கு வாக்கிங் போறேன்னு நினைச்சிருக்கியா? உனக்காக ஃப்ரெஷ்ஷா இருக்கிற பிரெயினை கசக்கி கசக்கி ஐடியா பண்ணிட்டு இருக்கேன்.
டேய் சீக்கிரம்டா, அவங்க கிளம்பிடுவாங்கடா.
இருப்பா, யோசிச்சுட்டு இருக்கேன்ல.
டேய் சீக்கிரம் ஏதாவது யோசிச்சு சொல்றா.
இரு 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 இரு
தமிழ, நாங்க கிளம்புறோம். நீயும் நமச்சியும் வீட்டை பாத்துக்கோங்கப்பா.
டேய் டேய் போடாங்க.
இருப்பா.
என்னது ஒருத்தரையும் காணோம். ஐயோ கிளம்பிட்டாங்க, கிளம்பிட்டாங்களா? வண்டியை நிறுத்துங்க.
தம்பி வண்டி எடுத்துப்பா.
ஸ்டாப், நிறுத்துங்க.
ஏய் என்னாச்சா, எதுக்காக ஓடி வர?
இல்லப்பா, அந்த வேலை லேட் ஆகும்னு சொன்னாங்க, அதான் நானும் உங்க கூட அப்படியே.
ஆ வாடா, இது என்ன கேள்வி? ஏறு.
இல்லை வரலாம்ல?
ஏய் ஏறுடா,
ஆ ஓகேப்பா.
வா.
வா தமிழ், நல்ல வேளை வந்துட்ட.
ஆ
நாங்க கூப்பிட்டப்பெல்லாம் வராம கடைசி நேரத்துல ஓடி வர.
ஓ உள்ள போ, பார்த்து
ஏப்பா தமிழ், நீ எங்கள் கூட வாரது என்னமோ சந்தோஷம்தான், அதுக்காக இப்படி ஓடுற வண்டியில் ஏறுறதெல்லாம் ஆபத்து இல்லையா?
ஆ
பார்த்துப்பா.
அது எப்படி ஏறுறதுன்னு தெரியல.
போலாம் போலாம்பா.
கருப்பா.
அப்பாப்பா நமசி வரான்ப்பா.
ஏய் நிறுத்துப்பா. ஏய் இந்த மூட்டை பூச்சி எதுக்காடா கூட்டிட்டு வந்தீங்க?
அப்பா, நீங்க சொன்னதை நான் கேட்டேன்.
உன் காதுல வேணும்னு தான் சொன்னேன்.
மகாபலிபுரம் போனவன ஹெல்ப் கேட்பீங்களா? அப்ப இந்த மூட்டை பூச்சி உங்க காதுக்குள்ள பூந்து உங்க மூளையை உறிஞ்சுதா இல்லையான்னு பாருங்க.
ஏய் உள்ள வாடா.
போலாம். ரைட்.
இவன் ஒருத்தன் கடைசி நிமிஷத்தில் வாடா வா.
காத்து வருது, காத்து வருது.
கண்ணா, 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 என்னடா ஆச்சு உனக்கு? சுயநினைவே இல்லாம கூப்பிட கூப்பிட நீ பாட்டுக்கு போயிட்டு இருக்க. என்ன ஆச்சுன்னு கேக்குறேன்ல. இப்ப நீ சொல்ல போறியா இல்லையா?
இப்போதுக்கு நீ என்ன செய்ய போற?
கடையை திறக்க போறேன்.
லூசாடா நீ? உன்னால எப்படி கடை திறக்க முடியும்?
ஐசு, நம்ம கஸ்டமர்லாம் கையை விட்டு போயிட்டாங்கண்ணா.
அதுக்காக பூட்டி இருக்க கடையை நீ போய் எப்படி திறப்ப?
இல்லை ஐசு, அது வந்து நான்.
ஏற்கனவே நீ செய்யக்கூடாத பெரிய தப்ப செஞ்சுட்டேன்னு சொல்லி உன்னை ஒதுக்கி வச்சிருக்காங்க. நேத்து தானடா சொன்னேன் அந்த குடும்பத்துல நாமளும் ஒருத்தவங்களா இருக்கணும் அப்படின்னு. இப்ப மட்டும் நீ போய் கடையை திறந்துன்னு வை, மொத்தமா முடிஞ்சிரும். இதுக்கப்புறம் எந்த ஜென்மத்துல எங்க மூஞ்சில முழிக்காதன்னு எல்லாரும் சொல்ல போறாங்க. அதெல்லாம் விடு. அவங்க பூட்டி வச்சிருக்க கடையை நீ போய் எப்படி திறக்க முடியும்? அவங்க என்ன சாவியை அவங்க கிட்ட கொடுத்துட்டா போயிருக்காங்க? இத்தனை நாள் கடை நடத்தின அவங்களுக்கு தெரியாதா? இதை பத்திலாம் யோசிக்காம அவங்க கிளம்பி போயிருப்பாங்க.
ஐயோ ஐசு, அந்த அண்ணன் சொன்ன ஒரு வார்த்தை இன்னும் என் மனசை நெருடிக்கிட்டே இருக்கு. பாண்டியன் ஸ்டோர் ஆரம்பிச்சு ஒரே நாள்ல இவ்வளோ கஸ்டமரை பிடிச்சிருப்போம். ஒவ்வொரு கஸ்டமரையும் பிடிக்க எத்தனை நாள் ஆயிருக்கும், எத்தனை வருஷம் ஆயிருக்கும். அவங்க எல்லாரையும் ஒரே செகண்ட்ல இழந்துட்டோம்னா திரும்ப எப்படி அவங்க எல்லாத்தையும் கூட்டு வர முடியும்? அதுக்கு இன்னும் 80 வருஷம் ஆகும்.
இங்க பாரு கண்ணா, நீ உன் பார்வையில மட்டுமே பாக்குற. உன்னை விட மாமாங்க 3 பேரும் இதை பத்தி யோசிச்சிருப்பாங்க. 3 அக்காங்களும் கண்டிப்பா இது சம்பந்தமா பேசியிருப்பாங்க. யாராவது இருக்கிற கடையை இழுத்து மூடுறதுக்காக நாங்க டூருக்கு போறோம்னு கிளம்பி போவாங்களா? இன்னொரு தடவை இதை பத்தி யோசிக்காத. தயவு செஞ்சு உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு. தேவையில்லாம வம்பிழுத்து மறுபடியும் அவங்க கிட்ட கெட்ட பேர் வாங்கிக்காத. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். வா.
ஏண்டா கண்ணா, உன் அண்ணனுங்கெல்லாம் பொண்டாட்டி பிள்ளைகளை கூட்டிட்டு டூர் போயிருக்காங்களாமே. ஏண்டா சம்பாதிக்கிற காலத்துல சம்பாதிக்காம என்னமோ எல்லாத்தையும் சாதிச்சு முடிச்சு காசி ராமேஸ்வரம் கிளம்புற மாதிரி கிளம்பியிருக்காங்க. இனிமே குன்னக்குடியில அந்த மகாலட்சுமி ஸ்டோர் மட்டும்தான் இருக்கும் போல இருக்கு. வியாபாரம் பிச்சுக்கிட்டு போதாம்ல. இதுக்கப்புறம் உங்க கடைய வைக்க போர் போடுறதுக்கு வாடகைக்கு விடுங்க, அதுக்காவது உதவுதான்னு பார்க்கலாம். ஐயோ.
ம். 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 சாரி வசு.
எதுக்கு?
எல்லாத்துக்கும் தான்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
நான் ராத்திரியெல்லாம் தூங்கவே இல்லை தெரியுமா?
எனக்கு அந்த பிரச்சனை எல்லாம் இல்ல.
ஆ, அப்ப நீ என்ன மிஸ் பண்ணலையா? ம்.
பேபி பாரு, பேபி
போ, பேசாத.
இங்க பாரு பேபி.
என்ன?
நீ கோச்சுக்கிட்டா எப்படி பிஹேவ் பண்ணுவேன்னு பார்த்தேன். ஆனா நீ சரியான வேஸ்ட்.
ஆ, என்ன சொன்ன? என்ன சொன்ன?
பின்ன நான் மிஸ் பண்ணலன்னு சொன்னா நீ உடனே கோவப்பட்டு என்னை அடிக்க வேண்டாம்.
ஆ, நான் எப்பவும் எந்த காரணத்துக்கும் உன்னை அடிக்கவே மாட்டேன்.
ஐயா, நான் சொன்னது கிஸ்ஸ.
ஆ, கிஸ்ஸா? ஆஹா,
அப்போ லைஃப் லாங் இப்படியே வெஜிடேரியனாவே இருக்க போறியா? இப்ப நான் கோச்சுக்கிட்டேன்.
வசு, வசு, சாரி, ப்ளீஸ்.
எனக்கும் கோச்சுக்கவே தெரியல.
ஆமா,
நானும் வேஸ்ட் இல்ல.
சாரி வசு.
டே ஜீவா, நான் உன்கிட்ட ஒண்ணு கேட்கவா?
ம், ஒன்று தானே?
நான் ஏதாச்சும் கேட்டா உடனே வாங்கி கொடுத்துருவியா?
ம், சரி, என்ன வேணும் கேளு.
இந்த குடும்ப சுற்றுலாக்கு எப்ப எண்டு கார்டு போடுவீங்க?
ஏன்டி அப்படி கேட்குற?
இல்ல, இந்த டூரை நான் அவ்வளவு என்ஜாய் பண்றேன். முறைக்கிறத பாரு. பின்ன என்ன, பஜனை பாட்டு மட்டும்தான் பாடல, மத்தபடி மொத்த குடும்பமும் மாலை போட்டு மலைக்கு போற மாதிரியே இருக்கு.
ஏண்டா மத்த நேரத்துல தான் குடும்பமா சேர்ந்து மீட்டிங் போடுவீங்க, இப்போ ஊரை விட்டு ஊர் இவ்ளோ தூரம் வந்திருக்கோம். இப்போவாது என்கிட்ட ஆசையா ரெண்டு வார்த்தை பேசலாம்ல?
என்ன பேசணும்?
நீ எதுவுமே பேச வேண்டாம், அமைதியா வா.
என்னப்பா நிம்மதியா தூங்க கூட விட மாட்டியா?
ஏண்டா அவ்வளோ கஷ்டப்பட்டு ஓடி வந்து ஏறினல, இப்படி தூங்குறதுக்காகவா?
நீயும் தூங்கு, யாரு வேணாண்ணா.
வெறுப்பேத்தனை அப்படியே பிடிச்சி ஜன வழியை வெளியே தூக்கி போட்டுருவேன். பார், சரஸ்வதி இப்பவே இங்க வரணும்.
அப்படியா? அப்போ சரஸ்வதி இங்க வா, நீயே சத்தமா கூப்பிட்டா அவங்களே வந்துட போறாங்க. சரா
டேய் போடா, ஒத்தா வாங்குவ, சுமாரு, நான் பாத்துக்கிறேன். இங்க வா. என் தங்க என்ன பண்றா? தூங்குறாளா? சூப்பர். நீ வா. இங்க இல்லாத பரவாயில்ல, இங்க.
ஃப்ராடு பண்றவங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கலாம், ஆனா லவ் பண்றவங்க ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கலாம். கரெக்டாக தான் இருக்கு.